Kannirasi அன்பர்களே, உங்கள் வாழ்வில் வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குங்க. அதுதான் இந்த வருடத்தின் இறுதி மூன்று மாதங்கள், இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் விட்டதெல்லாம் பிடிக்கிறதுக்கு, அதாவது தெரிஞ்சு தெரியாமல் செய்த தவறுகள்லாம் திருத்துவதற்கு பல வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வருது. ஏன் அப்படின்னா, சனி வக்ர நிவர்த்தி அடைய போகுது, குரு பகவான் பார்வை உங்கள் ராசிக்கு வந்துக்கிட்டே இருக்குது, செவ்வாய் பார்வை வேற, அதில் இருக்கிற தாக்கம் குறைஞ்சு வேற, ஏன்னா நீச்சம் பெற போகிறது. இதை சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துல நாலாம் இடத்துக்கு பயணிக்கிறார். இவ்வளோ மாற்றங்கள் நடக்குது. அப்போ வாழ்வில் இதில் நல்ல விஷயங்கள் அதிகரித்து தேவையற்ற விஷயங்களை குறைக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள் பார்த்துருவோம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசியில் இருக்கிற கேது பகவான் இருந்த பல நெருக்கடிகள் கொடுத்துட்டு இருந்தாங்க. உங்கள் ஆறாம் இடத்துல இருந்த சனி பகவான் தொந்தரவு, உடல் உபாதைகள், தேவையற்ற குழப்பங்கள், மறதிகள், முதுகுவலி சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி விரைய செலவுகள், வேலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தியற்ற நன்மை, என்ன ஒரு குழப்பமாக இருக்குது, நான் பண்ணுறதுக்கு ஒரு ரிப்பீட்டேஷன் இல்லை, எவ்வளோ தான் வேலை செய்கிறது, ஒரு தூக்கம் இல்லை, தூக்கம் குறைவாக இருக்குது, இந்த மாதிரி பல இன்னல்கள் இருந்தது. அதெல்லாம் மாறி குரு பார்க்க கோடி நன்மை மாதிரி உங்கள் ராசியை குரு பார்த்து கேது இருக்கிறனால வளர்ச்சி வெற்றி அடைய வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னா, அந்த காசி புனித தீர்த்தங்கள், காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம் வீட்டில் இருந்தால் அதை எடுத்து வீட்டில் பயன்படுத்திட்டு தண்ணியை அடைக்க வேண்டாம். அதை அடைக்காமல் இருந்தாலே உங்களுக்கு வளர்ச்சி வருகிற சா சூழ்நிலை உண்டு. பொதுவாக திருமணம் சம்பந்தப்பட்டதுக்கு தான் இந்த கேள்விக்கு, திருமணத்துக்கு சரியான காலகட்டம். இப்போ தவற விட்டுட்டிங்கன்னா திருப்பி பிடிக்க பல மாதங்களாகும். இந்த தடையை போக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் நீங்கள் செஞ்சே ஆகணும். ராகு கேதுக்கு உண்டான பரிகாரம். அடுத்த கேள்வி வந்துடும், சார் எனக்கு ராகு கேது இல்லையே. ஜாதக ரீதியாக இல்லைன்னா கூட உங்கள் சந்திரன் அப்படிங்கிறது கூட கேது கோச்சாரத்தில் கேது ஏழில் ராகு பயணிப்பதால் ராகு கேதுக்கு உண்டான தாக்கம் வருகிறது. அது குறிப்பாக ராகு தசை, ராகு புத்தி, ராகு அந்தரம் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பரிகாரம் செஞ்சுக்கிட்டால் திருமணம் அப்படிங்கிறதுல ஒரு சுபிட்சமான நல்ல எதிர்பார்த்த வரன், மனதுக்கு பிடித்த வரன், வாழ்வில் வெற்றி பெறுகிற சூழ்நிலை வரும். இப்போ திருமணம் இது தடை இல்லை, இந்த பரிகாரம் செஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். அடுத்து அடுத்து குடும்பத்தில் பார்த்திங்கன்னா நிறைய குழப்பங்கள் இருந்தது. ஒன்று மாற்றி ஒன்று, குடும்ப உறவுகளை சின்ன சின்ன வருத்தங்கள், வாக்குவாதங்கள். இந்த வாக்குவாதங்கள்லாம் குறைஞ்சு குடும்ப ஒற்றுமை ஏற்படுகிற கால சூழ்நிலை. சுக்கிரன் உங்கள் ரெண்டாம் அதிபதி பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு இது வரைக்கும் பயணிக்க போகிறார். அப்போ ஒரு நாலஞ்சு கட்டம் பயணிக்கிறது. அப்போ வருமானத்துக்காக இடமாற்றம் உண்டு. இடமாற்றத்தின் மூலம் வளர்ச்சி, கமிஷன் வகையில் வருமானம் உண்டு. வீடு வாடகைக்கு கிடைக்குமான்னு கேட்குறவங்களுக்கு கிடைக்கும். சொந்த வீடு வச்சுருக்காங்க, வாடகைக்கு வச்சுருக்காங்க, ஆளே வரமாட்டுறாங்க, அவங்களுக்கும் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்தில் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட சம்பாரித்து உங்களுக்கு குடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஒருத்தங்க அறுபது வயசு இருக்கிறாங்க, என் பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கலைங்க, பையனுக்கு ஒரு கல்யாணம் நடக்கலைங்க, உங்களுக்கு நல்லது, ராசிக்காரங்களுக்கு மட்டும் இல்லை அந்த இவங்களோட குழந்தைகளுக்கு வளர்ச்சி அடையதை கண்கூடாக பார்க்க போகிறாங்க. இப்போ ஒரு கேள்வி, பொதுவாகவே குடும்ப வருமானம் பொருளாதாரம் அதிகரிக்கும். அடுத்த கேள்வி, சார் நகை சம்மந்தப்பட்டதில் போகலாம், ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட அவங்களுக்கு ஒரு எண்ணங்கள் வருது, அது நல்ல ஆலோசகரை கேட்டுட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இடம் சொத்து சம்மந்தப்பட்ட சேர்க்கை இருக்குது. இடமா இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், ஒரு சொகுசு வாகனமாக இருக்கலாம், இதெல்லாம் வாங்கலாம். ஆனால் உறுதியாக இது செலவாக பண்ணாமல் ஒரு லாபகரமான நோக்கத்தில் பண்ணுங்கள். நான் வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு உறுதியாக நினச்சோன்னே அமைஞ்சிரும். தேவையற்ற கடன் வாங்காமல் கையிருப்பு பணத்தை போட்டு அளவாக பண்ணுங்கள். உங்கள் கடன் குறைக்கக்கூடிய வகைகள் என்னென்ன பண்ண முடியுமோ அது பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். இதை ஒரு சில இடத்த வாங்கி இந்த சார் நாங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்குது, வாங்கி வாங்கி விற்கலாமா இல்லை கட்டி கட்டி விற்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க நிறைய பேர். உறுதியாக வாங்கி விற்கக்கூடிய கட்ட விற்கக்கூடிய அம்சம் உண்டு. குறிப்பாக இன்டீரியர் சம்மந்தப்பட்ட டிசைனிங் இருக்கிறவங்க நல்லாயிருக்கு. இதில் இன்னொருத்தங்களுக்கு சுக்கிரன்கிறது பாட்டு, மியூசிக், சினிமா துறை, ட்ரெஸ்ஸு இதெல்லாம் குறிக்குதுங்க. இந்த சுக்கிர பகவான் தாங்க உங்களுக்கு மேல் நோக்கி விட போகிறார். அப்போ இது அத்தனையும் சுபிச்ச செய்திகளாகவே வருகிறது. இதை உங்கள் ராசியில் சூரிய பகவான் சில காலம் இருந்து ரெண்டாம் இடம் மூன்றாம் இடத்துக்கு பயணிக்கிறார். இப்போ அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஒரு வாழ்வில் ஒரு உயர்த்தி ஒரு எலிவேஷன் உண்டு. அரசியலில் ஒரு சில போஸ்டிங் வாங்கலாமா, அரசியலில் ஒரு சில நிற்கலாமா, இந்த டிசம்பர் மாதம் எலெக்ஷன்லாம் நிற்கக்கூடிய அம்சம் இவங்களுக்கு உறுதியாக இருக்குது. கேட்டு பாருங்கள், வாய்ப்புகள் உறுதியாக கிடைச்சதும் இது ஜெயிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் ரொம்ப இருக்குது. வீட்டருகில் கோயில் கும்பாபிஷேகங்கள், ஒரு கோயில் கும்பாபிஷேகம் சென்று அது வழிபட்டு வர உங்களுக்கு வாழ்வில் படிநிலை உயரும். எந்த கோயிலாக வேணா இருக்கலாம், கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தவறாமல் போகணும். உங்கள் ஆறாம் இடத்துல சனி பயணிக்கிறனால எதிரிகள் உண்டு, ஆனால் எதிரிகளை வெல்வீர்கள். உங்கள் ஏழாம் அதிபதியான குரு ஒன்பதாம் இடத்துல பயணிக்கிறார். இதனால கூட்டுத் தொழில், பொதுவாக தற்காலிக கூட்டுத் தொழில் பண்ணலாம். கொஞ்ச காலம் கூட்டுத் தொழில் பண்ணி வளர்ச்சி அடைஞ்ச அப்புறம் அப்புறம் கன்டினியூ பண்ணுறதா வேண்டாமா அப்படின்னு முடிவு எடுத்துக்காங்க. ஆனால் கூட்டுத் தொழில் இப்போ சாதகமாக இருக்குது. உங்கள் எட்டாம் அதிபதி பத்தில் பயணிப்பதால் உங்கள் எதிரிகள் விலகக்கூடிய அம்சம் உண்டு. ஏதோ வம்பு வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆக மொத்தம் எதிரிகளுக்கு பலவீனம் அடைகிற காலகட்டம். இப்போ தான் முக்கியமான விஷயங்கள் எடுத்து ப்ராக்ரஸ் பண்ணி வெற்றி வெற்றி பண்ணுங்க. இந்த நேரத்தில் ட்ராவல் பண்ணுங்கள், இந்த நேரத்தில் வக்கீல் லாயரை பார்த்து ப்ராக்ரஸ் பண்ணுங்கன்னு சொல்லலாம். சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். இதில் ஒன்றே ஒன்று கவனமாக இருக்கணும். இதில் வண்டி வாகனத்தில் கவனம். எட்டாம் இடம்ங்கிறது உயிர் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கும். இதில் செவ்வாய் வண்டி வாகனம் விபத்து சம்மந்தப்பட்டது, லாங் ட்ராவல் விபத்து சம்மந்தப்பட்டது கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பொறுமையாக, இல்லைன்னா வேறு டிரைவரை போட்டுக்கிறது தப்பு இல்லை. இல்லைன்னா பஸ்ஸு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மாதிரி பயன்படுத்திக்கோங்க. பொதுவாக வண்டி வாகனத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். எலக்ட்ரிக் சாதனங்கள் க கரண்ட் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இந்த கன்னிராசி. இதில் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி உங்கள் ராசியிலே இருக்கார். அதுதான் ஜாதக ரீதியாக.
உங்களுக்கு குரு பார்வை உண்டு. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி. இப்போ இந்த லாபஸ்தானாதிபதிக்கு நல்லது கொடுக்குற குரு நல்லா இருக்கார், தீயது கொடுக்குற சனியோட தாக்கம் இல்லை. அப்போ உங்கள் மூத்த சகோதரர்கள், மேல் மேலதிகாரிகள் கொண்டானது, அண்ணா அப்படின்னு கூப்பிட்ற உறவு வகை எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட்டை கொடுக்க போகிறாங்க. இந்த நேரத்தில் நான் ஒரு வெளிநாடு பயணங்கள் பண்ணலாமா, வெளி மாநில ட்ராவல் பண்ணலாமா, ஒரு உத்தியோகத்தில் மாற்றத்தை ட்ரைன் பண்ணலாமா அப்படின்லாம் பண்ணால் உறுதியாக பண்ணலாம். உங்களுக்கு சாதக சூழ்நிலையாகவே இருக்குது. சரி, எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். மனசை மட்டும் அளவாய ஓட்டக்கூடாது. பதினஞ்சு நாள் ப்ளஸ்ஸாக இருக்குது, பாஞ்சு நாள் குழப்பமாக இருக்குது. இது இந்த தற்காலிக இதாக இருக்கும். இந்த நேரத்தில் குறிப்பாக உங்களுக்கு இந்த பௌர்ணமி அமாவாசை ஒற்றி இருக்கிற நாட்கள் பொதுவாக கவனிப்பாக இருக்கணும். ஏன் இந்த மாதிரி சொல்கிறோம்னா, உங்கள் ராசியிலேயே சூரியன் பயணிக்கும் பொழுது அது அமாவாசை யோகத்தை கொடுக்குது. அப்போ அமாவாசையில் மன அழுத்தங்கள், மன சஞ்சலங்கள் இருக்குது. ஏன்னா கேது பகவான் இருக்கிறனால அந்த மன சஞ்சலம், அதனால் அமாவாசை பௌர்ணமி இந்த வருகிற மாதத்தில் பெரிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். உங்களுக்கு ஒரே ஒரு இன்டென்சிஃபையாக இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணால் நல்லாயிருக்கும். இது இந்த ஜாதகத்துக்கு யா எந்த வயதினாக இருந்தாலும் பெரியவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும். மாணவர்களுக்கு தாங்க கல்வியில் மேன்மை, கல்வியில் வளர்ச்சி. இந்த நேரத்தில் ஒரு பாப்புலாரிட்டியே இருக்குன்னு சொல்லுவேன். படிக்காத குழந்தைகள்லாம் இப்போ இந்த நேரத்தில் நல்ல ஒரு எஜுகேஷன் இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த நேரத்தில் மோட்டிவேட் பண்ணி அவங்க வாழ்க்கையில் ஒரு எலிவேஷன் கொடுத்துடலாம். ஆக மொத்தம் படிப்பு சம்மந்தப்பட்டதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருகிற காலகட்டம், அவங்களுக்கு உண்டான சாதக சூழ்நிலை உண்டு. டேபிள் வாங்கி கொடுங்க. வீட்டில் ஒரு கரெக்டாக அவங்களுக்கு ஒரு ஸ்மெல்லு, வீட்டில் நல்லா ஸ்மெல்லாக இருக்கணும், காத்தோட்டம் இது மாதிரிலாம் இருக்க மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய அம்சம் நல்லபடியாக இருக்குது. அவங்க டெவலப் ஆயிடுவாங்க. குலதெய்வ கோயிலில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு ஒரு டைம் போயிட்டு வாங்க. இந்த நேரத்துக்கு ரொம்ப தேவை. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து இன்னும் ஒரு வளர்ச்சி படிநிலை வரைகிற காலகட்டம் இருக்குது. சரி, ஒரே ஒரு தொழில் அவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்ல போகிறேன். இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட செக்டர், இந்த இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டதில் பார்க்குறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் வேலை பார்க்குறவங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணவங்கன்னா கூட கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் எடுக்கிற ஒரு முடிவு வாழ்வில் பெரும் மாற்றத்தை கொடுத்துரும். அதனால் இன்னொருத்தர்கிட்ட ஒப்பீனியன் வாங்கிக்கிட்டு பண்ணுங்கள். இது மைனஸ் எல்லாம் விளக்கிட்டு ப்ளஸ் அதிகரிச்சுன்னு சொல்லுவேன். ஒரு சில எண்கள், ஒரு சில நிறங்கள் உங்கள் வாழ் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அப்புறம் ஆறாம் நம்பர் வளர்ச்சியை கொடுக்குது. இதில் பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, அப்பப்போ திங்கக்கிழமை பயன்படுத்திக்கங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்வில் வளர்ச்சி கொடுக்கும். சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா பொதுவாக தவிர்த்துறது நல்லது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல பயணிக்கிறனால, அவர் பூர்வ புண்ணியாதிபதி ஆறில் போய் பயணிக்கிறனால சனிக்கிழமை மட்டும் எந்த விஷயம் பொதுவாகவே பண்ண மாட்டோம்.
ஒரு சில அவசர முடிவுகள் சனிக்கிழமை பண்ணுற மாதிரி இருந்தால் கூட மேக்ஸிமம் தவிர்க்க பாருங்கள். வேறு வழியே இல்லை. சனிக்கிழமை செஞ்சே ஆகணும்னா ஒரு காகத்துக்கு உணவோ, உடல் ஊனமுற்றோர், உடல் சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறு உதவி பண்ணிவிட்டு பெரிய முடிவுகள் எடுங்க, எந்த தங்கு தடையும் இல்லை. இதை தவிர யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடங்க அப்பாயின்மெண்ட் முறையில் கொடுக்கப்படும். நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் நிறைய இருக்கும். வீடியோக்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு பதில் கொடுத்துட்ருக்கேன். அதில் ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் பேசும்பொழுதே நம்ம பதில் சொல்லிட்டு வரோம். இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோ போடும்போது அதுக்குண்டான கேள்விகள் நிறைய பேர்த்துக்கு பயன்படுற மாதிரி சொல்லிடலாம். உறுதியாக நல்லாயிருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். நான் உங்கள் விஜயகுமார்.